கோயிலில் சிவனை தரிசித்த பின் சுற்றி வரும்போது மழுவுடன் இருப்பவரை பார்த்திருப்பீர்கள். அவர்தான் நாயன்மார்களில் ஒருவரான சண்டிகேஸ்வரர். சங்கடம் போக்கும் இவரது குருபூஜை தை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று நடக்கிறது. சோழ நாட்டில் சேஞ்சலூர் என்னும் ஊரை சேர்ந்த அந்தணர் எச்சதத்தன். இவரது மகன் விசார சர்மன். வேதம் ஆகமத்தை கற்ற இவன் தினமும் சிவபூஜை செய்தான். ஒரு நாள் பசுக்களை மேய்ப்பவன் அவற்றை அடித்து துன்புறுத்தினான். இதை பார்த்த விசார சர்மன் கோபத்துடன் தானே பசுக்களை மேய்த்துவிட்டு வீட்டிற்கு கூட்டி வருவதாக வாக்களித்தான். அதன்படி நடக்கவே பசுக்கள் இவனிடம் இணக்கமாக இருந்தன. மேய்க்கும் போது அங்குள்ள மரத்தடியில் மணலை குவித்து சிவலிங்கம் அமைத்து பாலை அபிஷேகம் செய்வான். மாலையில் வீடு திரும்பியதும் வழக்கத்துக்கும் அதிகமாக பசுக்கள் பாலை சுரந்தன. இவனது செயலை பார்த்த சிலர் வேள்விக்கு பயன்படுத்தும் பாலை வீணாக்குவதாக விசார சர்மனின் தந்தையிடம் கூறினார். அவரும் மறைந்து நின்று மகன் செய்யும் சிவபூஜையை பார்த்தார். உடனே கோபமுற்றவர் மகனை தடியால் அடித்தார். விசார சர்மருக்கு உடம்பில் அடிவிழுவது கூட தெரியவில்லை. இதனால் மேலும் கோபம் அடைந்த தந்தை பாலிருந்த பாத்திரத்தை காலால் உதைத்தார். நெஞ்ச கோயிலில் வைத்து வழிபடும் ஈசனுக்கா இந்த நிலை ஏற்பட வேண்டும்? தந்தையின் மீது அருகிலிருந்த குச்சியை எடுத்து வீசினான் விசார சர்மன். அது மழு என்னும் ஆயுதமாக மாறி அவரது காலை வெட்டியது. விசார சர்மனின் பக்தியில் நெகிழ்ந்தார் சிவன். உடனே பார்வதியுடன் அங்கு காட்சியளித்தார். எச்சதத்தனின் கால்களை குணப்படுத்தினார். விசார சர்மருக்கு சிவகணங்களை நிர்வகிக்கும் சண்டேசர் எனும் பதவி வழங்கினார். அன்றாடம் கோயிலில் தனக்கு அணிவிக்கும் மாலைகள் நைவேத்தியங்களை சண்டிகேஸ்வரருக்கும் வழங்க உத்தரவிட்டார். அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபன்னாக்கி அனைத்து நாமுண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டீசனும் ஆம்பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன்தட முடிக்கு துண்டமதி சேர் சடை கொன்றை மாலை வாங்கி சூட்டினார் என்கிறது சேக்கிழாரின் பெரிய புராணம். பிரகாரத்தில் பார்க்கும் சண்டிகேஸ்வரர் எப்போதும் சிவசிந்தனையுடன் தியானத்தில் இருப்பார். இவரிடம் கைத்தட்டி வணங்குவது, கைகளில் சொடக்கு போடுவது போன்ற செயல்களை செய்வது கூடாது. மீறினால் பாவத்திற்கு ஆளாக நேரும். சண்டேஸ்வரர் குருபூஜை என்று அவர் அவதரித்த தஞ்சாவூர் மாவட்டம் சேங்கனூர் சிவன் கோயிலில் விசேஷ பூஜை நடக்கிறது.